ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரிட்ஜை வந்து எப்படி பாதுகாக்கணும். ஃப்ரிட்ஜை வந்து நம்ம விலை நிறைய விலை கொடுத்து வாங்குகிறோம். வாங்கினா மட்டும் கிடையாது, நிறைய பேர் அதை மெயின்டைனே பண்ணுற கிடையாது, அப்படியே வந்து போட்டு வச்சிட்றாங்க. அதுலேருந்து வந்து நாற்றம் வருது. அப்படிலாம் அதை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். நிறைய இடத்துல இப்போ வெடிக்கலாம் வந்து ஆரம்பிச்சிருது. இப்போ நம்ம எப்படிலாம் வந்து அதை வந்து வச்சுருந்தா நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் இது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பக்கமும் உள்பக்கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு காஞ்ச துணி எடுத்து நீங்கள் நல்லா வந்து தொடச்சி வச்சுக்கோங்க. அது துடைக்கிறதுக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜில் உள்ள ப்ளக்கை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆன் பண்ணிங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆகும். அஞ்சு நிமிஷம் கை பற்றக்கூடாது. நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஒரு காஞ்ச துணி எடுத்துக்கோங்க. ஈர துணி வந்து வேண்டாம். காஞ்ச துணி வச்சு நல்லா ஃப்ரிட்ஜை வந்து நீட்டாக வந்து தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏன்னா எல்லாமே நீங்கள் வைக்கிறீங்க, அப்போ வச்சுட்டு இப்படி துடைக்கும் போது என்ன ஆகும், நம்ம கதவு திறந்துருக்கும். திறந்துருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த இது எந்த ஸ்மெல்லும் வந்து இருக்காது. ஃப்ரிட்ஜில் நம்ம எல்லாம் வந்து வைக்கிறோம், காய்கறி, பால், சாப்பாடு எல்லாமே வந்து உள்ளே வந்து வச்சுக்கிறோம். இப்போ வந்து முடிஞ்ச வரை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவசரத்துக்கு தான் வந்து வைக்கணும். நம்ம ஆரோக்கியமாக சாப்பிட்ணும் அப்படின்னா டெய்லி வந்து கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு ஏதோ இன்றைக்கி வந்து நாளைக்கு ஒரு நாள் வந்து வச்சுக்கலாம். மற்றபடி வந்து வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடியது வைக்கக்கூடாதுன்னு இருக்குது. எல்லாத்தையும் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. இப்போ உருளைக்கிழங்கு, வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி இதெல்லாம் வந்து நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாம், உள்ளே வைக்கணும்னு அவசியம் கிடையாது. பழங்களே அப்படி தான் வெளியிலே வந்து வச்சுக்கலாம். எல்லா பழங்களும் காய்கறிகள்லாம் வந்து உள்ளே வைக்கணும் அப்படி அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அப்படியே அடைச்சி வைக்காதீங்க. அப்படியே வந்து ஃப்ரிட்ஜை திறக்க முடியாதபடி எதா பார்த்தாலும் அடைச்சி வந்ததுன்னா அதால் வந்து இருக்க முடியாது. பயங்கரமாக அடைச்சி வைக்கும்போதே அதில் வந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா தேவையில்லாத சாமான்லாம் வந்து வந்து வாங்கி சும்மா வந்து வாங்கி எல்லாத்தையும் அடைச்சி வச்சுன்னா கண்டிப்பாக ஸ்மெல் வரதான் செய்யும். அதனால் அது அவசியமான பொருட்கள் மட்டும் ஒரு நாள் உள்ள மட்டும். இப்போ மாவு வைக்கிறோம், இப்போ மாவும் ரொம்ப நாள் பத்து நாள் பதினஞ்சு நாள்லாம் வைக்கக்கூடாது. ஒரு ஒரு அஞ்சாறு நாளைக்கு மட்டும் வைக்கணும். நான்லாம் அப்படி தான் வைப்பேன். பால் வச்சுக்கலாம், நம்ம வந்து த தயிர் வச்சுக்கலாம், மாவு வச்சுக்கலாம், காய்கறி பழங்கள் இதுக்கு தான் வச்சுருக்கோம். தே நிறைய பேர் ஃப்ரிட்ஜ் இருக்கும் ஃப்ரிட்ஜ் இருக்கும்னு வார கணக்கில் வந்து சாப்பாடெலாம் வைக்கிறாங்க. அப்படிலாம் வைக்காதீங்க. சாதத்தெல்லாம் கொண்டு வைக்கிறாங்க, அப்படிலாம் வைக்கவே சாதம் இட்லி ஒரு வீட்டில் வந்து பார்த்தேன் சாதம் இட்லிலாம் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை வெளியில் எடுத்து சாப்பிடுவாங்களாம். அதெல்லாம் வந்து நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லது. அந்த ரெண்டு இட்லி வேஸ்ட்டாக போயிருமே, நம்ம உள்ளே வச்சு வெளியில் எடுத்து உடம்பு சரியாமல் போனால் நமக்கு ஆயிரக்கணக்கில் செலவாகும். அப்படிலாம் வைக்காதீங்க. இட்லியை மறுநாள் வந்து நம்ம வந்து பொடி பண்ணி இட்லி பொடியாக வந்து சாப்பிட்டுக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா க க தேவையில்லாமல் வந்து உள்ளே வந்து எல்லாத்தையுமே நம்ம வைக்கக்கூடாது. அதுவே ஆரோக்கியத்துக்கு நல்ல சில பொருட்கள் தான் வைக்கணும். எல்லா பொருளையும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து வைக்கக்கூடாது. அதுவும் ஒரு நாள் தான் பால் தயிர்லாம் வைக்கணும், வார கணக்கில் வந்து வைக்கக்கூடாது.
இப்போ ஒரு நாள் ஆச்சுன்னா அப்படி சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போயிடும். இப்போ ராத்திரி இப்போ நிறைய சாம்பார் பண்ணிட்டோம் காலையில் அப்படின்னா நைட்டு வச்சுக்கலாம் அப்படின்னா அதை வச்சுக்கலாம். இந்த நைட்டே காலி பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா மறுநாள் வச்சுக்கலாம், அவ்வளோதான். அதோடு முடிஞ்சு போச்சு. பட்சப்படி மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சு நாள்னு தொடர்ந்துலாம் அப்படி வைக்கக்கூடாது. அப்படிலாம் வைக்கவே வைக்காதீங்க. முக்கியமாக ஃப்ரிட்ஜில் உள்ள உணவுகளை சூடு பண்ணி குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கவே கொடுக்காங்க. வயசானவங்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க. அது வந்து நல்லது கிடையாது. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து சரியாயிரும், ஆனால் அவங்களுக்கு வந்து சூடு பண்ணி சூடு பண்ணி கொடுக்கவே கொடுக்காதீங்க. அவங்களுக்கு வந்து ஆரோக்கியமான ஒரு ஒருத்தருக்கு வந்து செய்யும்போது ஆரோக்கியமான ஒரு உணவை சூடாக அப்படியே வந்து கொடுங்க. அதை வந்து சூடு பண்ணுற முடி இது அந்த சா வேண்டாதெல்லாம் வந்து வச்சு வச்சு அப்படிலாம் வந்து பண்ணாதீங்க. அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர்னு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டி கெட்டியாக சில இடத்துல வந்து சேர்ந்துடும். அப்படி ஒரு நாள் சேர விடவே கூடாது. அது மிகப்பெரிய வந்து தப்பு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிரும் அப்படின்னா நீங்கள் வந்து சுவிட்சை ஒரு கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணி வச்சாலே வந்து போதும். இப்போ வந்து அதில் வார வாரம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவையோ ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை சுவிட்சை அணைச்சாலே அதிலே வந்து இருக்குது. அந்த தண்ணியெல்லாம் வந்து அந்த கெட்டி போகாதபடி வந்து வெளியில் வந்து போக அப்படியே வச்சுருக்காங்க. இல்லை வந்து அஞ்சாறு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் ஃப்ரெஷ் பண்ணி விட்டாலே அதே போயிடும். அப்படி போக முடியல அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சில பேர் வந்து அது போ எக்கச்சக்கம் கெட்டியாகிடுச்சின்னு போட்டு அதை போட்டு அப்படியே கூர்மையான இதெல்லாம் போட்டு அதெல்லாம் வந்து எடுக்காதீங்க. அப்படிலாம் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டால் போதும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் தன்னால் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் தண்ணியாக ஆகி லீக்காகி வெளியில் போயிடும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பார்த்து வந்து ஃப்ரிட்ஜை வந்து யூஸ் பண்ணணும். என்றைக்குமே இப்படிலாம் வந்து ஃப்ரிட்ஜை வந்து பார்க்கக்கூடாது. ஃப்ரிட்ஜை என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வச்சாங்கன்னா ஃப்ரிட்ஜு வந்து வருஷ கணக்காக நல்லா அரை இதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து நாற்றம் வராது. அப்பப்போ துடைக்கணும். சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தூக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து பால் உள்ளே வழிஞ்சி, தயிர் வழிஞ்சி, அப்புறம் மாவு வழிஞ்சி அந்த ஃப்ரிட்ஜை திறந்தாலே இந்த வீடு ஃபுல்லாக அப்படியே ஒரு நாற்றம் வரும். நான் பார்த்துருக்கேன். அப்படிலாம் ஒரு நாளும் செய்யாதீங்க. வா பொருள் வாங்கணும் அப்படின்னா முதல்ல மெயின்டெனன்ஸ் தான் முக்கியம். வீடாக இருந்தாலும் சரி, அது பொருளாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ தொடச்சி க்ளீன் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி காய்கறிகள் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அந்த காய்கறி கூடையை வெளியில் எடுத்து நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பழைய காய்கறியில் ஒரு பையில் போட்டு அப்புறம் புது காய்கறிகள் வந்து வைங்க. மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா பழைய காய்கறி போட்டிங்கன்னா அதுக்கு மேலே அதுக்கு மேலே அதுக்கு மேலே அப்படி போடும்போது என்னாகும், அழுகி போன காய்கறிகள்லாம் அதுக்கு மேலே நீங்கள் காய்கறிகள் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அது உங்களுக்கு தெரியாது, தெரியாமல் நாற்றம் வந்துடும். அப்படிலாம் வைக்காமல் ஃப்ரிட்ஜை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக வந்து வைங்க. என்றைக்கு சுத்தம் அப்படிங்கிறது சுகாதாரம். அது வந்து சுகாதாரம். வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து சுவாசிக்க ஒரு நல்ல காற்று வேணும். அதனால வந்து பார்த்திங்கன்னா அப்படி திறந்த உடனே ஒரு கெட்ட காற்று வந்து வெளியில் வந்துடக்கூடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு இருக்கா மாவை வந்து அரைச்சி அதுக்குள்ளே உள்ளே வைக்கிறது, வேண்டாத சாமானை உள்ளே வைக்கிறது, அப்படிலாம் ஒரு நாளும் வந்து பண்ணாதீங்க. சில உணவுகளை உள்ளே வச்சு சூடு பண்ணி தான் சாப்பிடணும். சூடு பண்ணாமல் சா உடனே சாப்பிட்ணும் அப்படின்னா வந்து சாயந்தரம் நாலு மணிக்கே தயிர் எடுத்து வெளியில் வச்சிடலாம். ராத்திரி எட்டு மணிக்கு சாப்பிட்றதுக்கு நாலு மணிக்கே வெளியில் வந்து நம்ம தயிரை எடுத்து வெளியில் வச்சிடலாம். உடனே வந்து ச சாப்பிடக்கூடாது. ஃப்ரிட்ஜு தண்ணி குடிக்கிறனால எதாவது மிக்ஸ் பண்ணி வந்து பாதி தண்ணி மிக்ஸ் பண்ணி தான் குடிக்கணும். ஒரேடியாக வந்து குடிக்கக்கூடாது. ஒரு பாதி தண்ணி நல்ல தண்ணி, பாதி தண்ணி குடிக்கலாம். இப்படிலாம் வந்து நிறைய வந்து செய்யும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரிஞ்சால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.